Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். தாலி கயிறு மாற்றுறதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்தெந்த நாட்களில் தாலி கயிறு மாற்றணும் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கோங்க. திங்கள், செவ்வாய், வியாழன். தாலி கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் ஞாயிறு, புதன், வெள்ளி, சனி. இந்த நாட்களில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது, குறிப்பிட்ட விசேஷ நாட்களை தவிர. உதாரணமாக சொல்லணும்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை பொதுவாக தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஆனால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2024 ஆடிப்பெருக்கு வருவதால் அன்றைய தினம் தாலி கயிறு மாற்றிக்கொள்வது என்பது உத்தமமான ஒரு நன்னாள். அந்த நாளில் நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நாட்களை எவ்வாறு நாம் கண்டறிவது? வளர்பிறை நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வது நல்லது. வளர்பிறை நாட்கள் என்றால் என்ன? அமாவாசைக்கு பிறகு வருகிற 15 தினங்கள் வளர்பிறை நாட்கள். இங்கிருந்து ஓகேங்களா, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. பௌர்ணமிக்கு பிறகு வர நாட்கள் தேய்பிறை நாட்கள். பொதுவாக தேய்பிறை நாட்களை வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது. அதே போல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திதியையும் வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். பஞ்சமி, தசமி. ஸோ இந்த நாட்களில் வந்து தாலி கயிறு மாற்றுவது அப்படின்றது விசேஷமான ஒன்று. ஆகஸ்ட் மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை நீங்கள் தாராளமாக தாலி கயிறை மாற்றிக்கலாம். அந்த நாளை தவிர்த்து மற்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி பஞ்சமி திதி, ஆனால் நாள் வந்து வெள்ளிக்கிழமை வருது. ஸோ இந்த நாளில் நீங்கள் தாலி கயிறு மாற்ற முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 தசமி வருது, ஆனால் புதன்கிழமை. இந்த நாளையும் வந்து நம்ம தாலி கயிறு மாற்ற முடியாது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தசமி 28, இதுவுமே வந்து புதன்கிழமை வருது. இல்லை நீங்கள் கட்டாயமாக வந்து தாலி கயிறு மாற்றியே ஆகணும், ஆடிப்பெருக்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெள்ளிக்கிழமையோட கம்பேர் பண்ணுறப்ப புதன்கிழமை பரவாயில்ல, இந்த நாளில் நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கலாம். ஸோ இந்த நாட்கள் இல்லாமல் நீங்கள் உடனடியாக தாலி கயிறு மாற்றிக்கணுன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா முகூர்த்த நாள் பாருங்கள். 22, 23, 30, 22, 23, 30. ஸோ இதில் ஒரு நாள் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமையை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நேரம். நேரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து நல்ல நேரத்தில் வந்து நீங்கள் மாங்கல்யத்தை மாற்றுறது சிறப்பு.
பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே வந்து தாலி கயிறு மாற்றுவது அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 10 மணிக்குள்ளே வந்து மாங்கல்யத்தை மாற்றுறது உத்தமம். அதை தவிர்த்து மதியம் ஈவினிங் டைமில் மாற்றுறது அப்படின்றது சரியான விஷயம் அல்ல. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும். எப்படி தாலி கயிறு மாற்றுறதுக்கான நாட்களை நம்மளே வந்து தேர்ந்தெடுக்கிறதுன்ற தகவலையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இதை தவிர்த்து சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.